இந்தியாவின் முதல் திரைப்படம் தாதா சாஹேப் பால்கே அவர்களின் இயக்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு வெளிவந்தது. கடந்த நூத்தி பதினோரு ஆண்டு கால இந்திய திரைப்பட வரலாற்றில் நேரடியாக மக்கள் அரசியல் பேசும் துணிச்சலான முதல் திரைப்படம். இந்திய மொழிகளில் இருக்கின்ற இயக்குநர்கள் யாரும் இதுவரை சொல்லாத, சொல்ல தயங்கிய கதைக்களம். எழுபத்தி ஐந்து ஆண்டு கால இந்திய அரசியலை புரட்டி போடும் ஒரு மகத்தான அரசியல் போராட்டத்தின் தொடக்கம்தான் Aram Sei திரைப்படம். கமர்ஷியல், உலக சினிமா, பான் இந்தியா என்று சொல்லப்படும் வியாபார உத்திகளையும் தாண்டி இந்த மண்ணுக்கு தேவையான வாழ்வியல் கல்வியை அமைதியாகவும் ஆழமாகவும் சொல்லும் Aram Sei. இந்த மண்ணின் மக்களுக்கான தேவையை சமரசம் இல்லாமல் நெஞ்சை நிமிர்த்தி சொல்லும் Aram Sei. அடுத்த தலைமுறைக்கான அரசியலை, அதன் அவசியத்தை சத்தம் போட்டு சொல்லும் Aram Sei. அரசியல் மாற்றம் ஒன்றே அனைத்திற்குமான தீர்வு என்பதை உரக்க சொல்லும் Aram Sei. நாடு சுதந்திரம் அடைந்து எழுபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு இந்த தேசத்தின் அரசியலை மாற்றி அமைக்க வேண்டும் என்று Aram Sei படத்தின் நாயகி செந்தாரகையும் அரசியல் பேசுகிறாள். பதவிக்காகவும் அதிகாரத்துக்காகவும் மக்களை அடிமைகளை விட கேவலமாக வைத்திருக்கும் சுயநல அரசியல்வாதிகளுக்கு எதிராக எரிமலையாய் வெடிக்கிறாள். மீண்டும் ஒரு ஆயுத போராட்டத்தை மக்கள் மீது திணிக்காமல் அரசியல் மாற்றத்துக்காக மக்களை ஆயுதமாக்கி மக்களையே போராட வைக்கிறாள். அறம் செய்யவே இங்கு அரசியல் களம் என்ற சொல்லின் உச்சம்தான் Aram Sei திரைப்படம். இது கதையல்ல, மயிர்குச்செறியும் ஒரு மானிட சாசனம்.